அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aala designing. போன வீடியோவில் மேக்ஸியை எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த அளவை வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ கட்டிங் பார்க்கலாம். அதுக்கு நான் ஜாஸ்மின் கிளாத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஜாஸ்மின் கிளாத்தோட லென்த்து வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கிற மாதிரியும் அதோட விட்த்து பத்தொம்போதரை இருக்கிற மாதிரியும் ஒரு ஜாஸ்மின் கிளாத் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். சரியா? இப்போ அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணியாச்சு. லென்த் வைஸில் வச்சு டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. கட் பண்ணுறது யாரோ அவங்க பக்கம் ஃபோல்டிங் சைடு வந்து வரணும். ஆப்போசிட் சைடில் ஓப்பன் வர்ற மாதிரி, ஓப்பன் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி ஆப்போசிட் சைடு ஓப்பன் இருக்கணும். நம்ம பக்கம், அதாவது கட் பண்ணுறது யாரோ அவங்க பக்கம் க்ளோசிங் சைடு இருக்கணும். வச்சு அந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் எதுக்குன்னு சொன்னால் கீழே ஏத்தம் இறக்கமாக இருக்குதுல்ல, அதுக்காக அந்த துணி எல்லாத்தையும் தேவையில்லாதது, அதுக்காக அதை கட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு லைன் போட்டாச்சு. Next half inch half inch வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த மார்க் எதுக்குன்னா நம்மளுடைய டாப்பையும் பாட்டத்தையும் ஹிப்பில் வந்து ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு லைன் போட்டதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு இன்னொரு லைன் மார்க் பண்ணுறோம். இந்த ஹாஃப் இன்ச் வந்து ஜாயினிங்காக போடுறோம். நெக்ஸ்ட்டு டாப்போட உயரம், டாப்போட உயரம் எவ்வளோ வருதுன்னா எட்டே கால் வருது. அப்போ ஃபஸ்ட் எட்டே காலில் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிடுவோம். இப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு லைன் போட்டாச்சு. டாப்போட ஹைட்டு ஹைட்டு வந்து எட்டே கால் இன்ச்சு வர்ற மாதிரி ஒரு லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு முன் கழுத்து உயரம், ஃப்ரண்ட்டு நெக்கோட ஹைட்டு, ஃப்ரண்ட்டு நெக்கோட ஹைட் எவ்வளோனா மூணே கால் இன்ச்சு வருது. ஸோ அப்போ மூணே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு பின் கழுத்து உயரம், பேக் நெக்கோட ஹைட்டு எவ்வளோ வருதுன்னா ரெண்டரை இன்ச்சு வருது. பேக் நெக்கோட ஹைட்டு ரெண்டரை இன்ச்சையும் மார்க் பண்ணியாச்சு. நெக்கோட விட்த்து, கழுத்து அகலம் நமக்கு அந்த ப போன வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்தது. த்ரீ பாயிண்ட் ஃபைவை பாதியாக்குனா டிவைடட் பை டூ, ஸோ பாதியாக்குனா வந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ், ஒன்றே முக்கால் இன்ச்சு வருது. ஸோ அதை அதை நெக்கோட விட்த்தை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கு பாக்ஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் நெக்குக்கும் பாக்ஸ் போட்டாச்சு. கழுத்தோட அகலம் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஷோல்டர், ஷோல்டரோட விட்த்து ரெண்டு இன்ச்சு. ஸோ ரெண்டு இன்ச்சில் வச்சு ஷோல்டரை மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் மார்க் பண்ண இடத்துல இப்போ ஆம் ஹோல் குடிக்க போகிறோம். ஆம் ஹோலோட ஹைட்டு வந்து four inch. So four inch mark பண்ணியாச்சு. இப்போ இந்த ஷோல்டரோட பாயிண்ட்டையும் ஆம் ஹோலோட பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி அதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிடுவோம். இப்போது இந்த லைனில் தான் நம்ம செஸ்ட்டு மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட்டு மார்பு சுற்றளவு வந்தது பதிமூணு இன்ச்சு வந்துச்சு. பதிமூணு இன்ச்சில் பாதி, ஸோ பதிமூணு இன்ச்சில் பாதி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். டேப்பை இப்படி ஃபோல்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். பதிமூணு இன்ச்சை பாதியாக்கினா six point five inches. So அது ஆம் ஹோல் லைனில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வர மாதிரி மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இடுப்பு சுற்றளவு, ஹிப்போட சர்க்கம்ஃபரன்ஸ். ஸோ லெவல் வருது. ஸோ லெவலை டூவால் டிவைட் பண்ணால் லெவல் லெவலை டூவால் டிவைட் பண்ணால் பாதியாக்கினா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அதை கீழே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு செஸ்டோட டாட்டையும் ஹிப்போட டாட்டையும் மார்பு சுற்றளவையும் இடுப்பு சுற்றளவோட போட்ட மார்க்கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது வரைஞ்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆம் ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்குதுல்ல, அதை வச்சு ஆமையும் நெக்கையும் மார்க் பண்ண போகிறோம். ஆம் ஹோல் ஸ்கேல் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு நம்ம ஆம் ஹோல் போட்டுக்கிறோம்னா அந்த லைனுக்கு வெளியில் வராத மாதிரி வச்சு ஆம் ஹோல் ட்ரா ட்ரா பண்ணியாச்சு. ஸோ ஆம் ஹோல் ட்ரா ட்ரா பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக்கு தான் கொடுக்குறோம். ஸோ ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் நெக்கு, பேக் நெக்கும் ட்ரா பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற சின்ன சர்க்கிள் வந்து பேக் நெக்கு, கீழே இருக்கிற பெரிய சர்க்கிள் ஃப்ரண்ட் நெக். சரியா வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு சைடில் சீம் அலவன்ஸ் கொடுக்குறோம். சீம் அலவன்ஸ் ஒரு ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி சைடில் சீம் அலவன்ஸ் விட்றோம். சீம் அலவன்ஸ் ரெண்டையும் ஜாயின் பண்ணியாச்சு. இது சைடு தையலுக்காக விட போகிறது, அதனால் இது சீமு. இப்போ இது நம்ம வரைஞ்சிருக்கிறது எல்லாமே கரெக்டான அளவு, எதுவுமே தையலுக்கு நம்ம சேர்க்கலை. அதனால இப்போ நம்ம வந்து நம்ம வரைஞ்ச படத்துக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இன்னொரு மார்க் அப்படியே பண்ணிகிட்டே வர்றோம். ஆமோல் வரைஞ்சாச்சு, அடுத்தது ஷோல்டர் வரைஞ்சாச்சு, நெக்ஸ்ட்டு நெக்குக்கு வரைகிறோம். ஹாஃப் இன்ச்சு அதிகப்படுத்தி முன்னாடியால் வரைகிறோம். நம்ம இப்போ எதில் கட் பண்ணணும்னா ஃபஸ்ட் லைனில் மட்டும்தான் கட் பண்ணணும். செகண்டில் டார் ஃபஸ்ட் லைனில் மட்டும்தான் கட் பண்ணணும். செகண்ட் போட்டுக்கிற லைனில் கட் பண்ணக்கூடாது. இப்போ கட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்ச லைனில் வெட்டிடக்கூடாது. செகண்டாக நம்ம வரைஞ்சிருக்கிறோம்ல இந்த டாட்டட் லைன், அதில் தான் வெட்டணும். ஃபஸ்ட்டு லைனில் வெட்டிட்டா அளவு சிறுசாயிரும். அதனால் நம்ம மேலால் போட்டுக்கிற ஹாஃப் இன்ச் லைன்லையும் சீம் அலவன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா விட்ட ஒரு ஒரு இன்ச் லைன் தான் கட் பண்ணணும். கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் நெக்குக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். பேக் நெக்கில் மேலால் போட்டுக்கிற லைனில் கட் பண்ண போகிறோம். நம்ம கிளாத்தை டபுளாக ஃபோல்ட் பண்ணதுனால நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வந்திருக்குது. இப்போ ஒன்று தனியாக எடுத்தாச்சு, அது ஒன்று பேக் பார்ட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண போகிறது ஃப்ரண்ட்டு. ஸோ ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி ஹாஃப் இன்ச்சு மேலால் வர்ற மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு இப்போ அந்த லைனில் கட் பண்ணணும். ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸோ இது ஃப்ரண்ட் பார்ட்டு, இது பேக் பார்ட்டு, ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு கையோட உயரம் கையோட உயரம் ஆறு இன்ச்சு. ஃபஸ்ட்டு எப்பவும் போல் ஒரு லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னா ஸ்லீவ் கைக்கு நம்ம மடித்து தைப்போம்ல, அதுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் வரைஞ்சாச்சு. ஒரு இன்ச்சுக்கு மேலே போட்டுக்கிற லைன் வந்து மடித்து தைக்கிறதுக்கு, ஆ கீழே போட்டுக்கிற லைன் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிற அந்த பிசுறுகளை கட் பண்ணுறதுக்காக நம்ம போட்ட லைனு. ஸோ கையோட ஹைட் எவ்வளோன்னா சிக்ஸ் இன்ச்சு வருது. ஸோ சிக்ஸ் இன்ச்சை மார்க் பண்ணுவோம். சிக்ஸ் இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. இந்த லைனில் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட இது மார்க் பண்ண போகிறோம். விட்த்து, ஸ்லீவோட விட்த்து என்னென்னா மூன்றரை இன்ச்சு. கையோட அகலம் கையோட அகலம் மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவோட ஸ்லீவ் வரைய போகிறோம். ஸ்லீவ் வந்து ஸ்லீவோட ஷேப் எப்படி இருக்குமோ ஒரு இலை வடிவத்தில் லீஃப் ஷேப்பில் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்மளோட டாப் போர்ஷனில் நம்ம ஆம் கர்வ் வரைஞ்சிருக்கிறோம்ல, அந்த ஆம் கர்வை மெஷர் பண்ணி பாருங்கள். நான் காட்டுற மாதிரி ஏழே கால் இன்ச்சு வருது, ஏழே கால் இன்ச்சு வருது. ஸோ இப்போ நம்ம வ இந்த இதுக்கு நம்ம ஸ்லீவ் வந்து Pleated ஸ்லீவ் வைக்க போகிறோம். ஸோ Pleated வைக்க போகிறதுனால நான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறேன், ஒம்போதே கால் இன்ச்சு. அப்போ ஒம்போதே கால் இன்ச்சு வர்ற மாதிரி இப்போ நான் மார்க் பண்ண போகிறேன். அந்த லைனில் இது ஏழே கால் இன்ச்சு கரெக்டான அளவு. நான் எக்ஸ்ட்ரா ஒரு டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணுறேன். இந்த டூ இன்ச்சஸ் எதுக்குன்னா ஸ்லீவில் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். ஸோ ப்ளீட் வைக்க போகிறதுனால எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சு மேலேயும் கீழேயும் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். அதனால் கீழேயும் ஒரு டூ இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டு டாட்ஸையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ்க்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம எப்படி ஒரு இன்ச்சு விட்டோமோ அதே மாதிரி மேலே ஸ்லீவையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மேலே மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு மேலே மார்க் பண்ண அந்த டாட்டட் லைனில் தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. ஸ்லீவில் சென்டரில் ஒரு நாட்ச் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாட்டம் கட் பண்ண போகிறோம். இதுக்காக பாட்டம் கிளாத்து நான் விட்த்து வந்து விட்த்து முப்பத்தி ஆறு இன்ச் இருக்கிற மாதிரியும் லென்த்து நீளம் நாற்பத்தி அஞ்சு இருக்கிற மாதிரியும் கிளாத் எடுத்துருக்கிறேன். இது ஒரு ரெண்டு மூணு வயசு பிள்ளைங்களுக்கு தாராளமாக போதும். நம்ம இந்த மேக்ஸியில் வந்து Pleated maxi தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த்தும் தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சு விட்த்தும் இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதை லென்த்து வைஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டும் அதை இன்னொன்று ஹாஃபாக செகண்டாக டபுள் ஃபோல்டு பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு எப்பவும் போல் பிசுறுகளை கட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே ஒன் இன்ச் ஹைட் வச்சு செகண்ட் லைன் மார்க் பண்ணுறேன். இந்த லைன் எதுக்குன்னா பாட்டமோட கீழே அடிப்பகுதியை மடித்து தைக்கிறதுக்காக வேண்டிய ஒரு ஒன் இன்ச் ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பாட்டத்தோட ஹைட்டு பாவாடை உயரம்னு நோட் பண்ணியிருப்பேன், அதில் பார்த்தா தெரியும் அது பத்தொம்போதே கால். ஸோ அதை மார்க் பண்ணியாச்சு. அதை மார்க் பண்ணி அதுக்கு ஒரு லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். வேறு எக்ஸ்ட்ரா பாட்டம்க்கு எந்த அளவுகளும் தேவையில்லை. விட்த்து எவ்வளோ இருக்குதோ அந்த விட்த்தை அப்படியே எடுத்துக்கலாம். அந்த விட்த்து எல்லாத்தையும் நம்ம ஹிப்போட சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ளீட் பண்ணி சுருக்கிட்டா அந்த சைஸுக்கு சுருக்கிட்டா சரியாக வந்துடும். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது ஸ்லீ இது ஸ்லீவு. இதோட கட்டிங் வீடியோ முடிஞ்சாச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.